தாய்மாமன் சீர் செய்கிறது, அதுக்கப்புறமேட்டு நம்ம என்னென்ன பண்ணியிருப்போம், அதுக்கப்புறமேட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பாடுலாம் வீட்டில் செஞ்சாங்க அப்படின்ட்டு குடிசை கட்டுறது, அது மாதிரி ஃபுல்லாக போட்டிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புண்ணியதானம் பண்ணுறது. ஸோ லாஸ்ட் டே இது வந்து பார்த்திங்கன்னா ஐயர்லாம் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் வச்சு பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ வாய்ஸ் ஓவர் லாஸ்ட்டாக தான் கொடுப்பேன். ஸோ ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்லேருந்து. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அம்மா வந்துட்டாங்க.
இங்கே பாருங்க.
ரெட்டை வெட்டிட்டீங்களா?
ஆ
ரெண்டு பேரு.
அவ்வளோதான். வாங்கிக்கோ.
தண்ணி தான் குடி.
தண்ணிமா.
குடி. அட.
தண்ணிமா, தண்ணி தான் கொடுப்பாங்க.
அட, ஏ தங்கை.
ஆ, பிள்ளைங்களுக்கு அக்கா மாமா பாப்பாக்கு.
ஆ சரி. ஆ சரி. மாமா ஆசீர்வாதம் பேர் சொல்லுங்க. அவர் உங்க வீட்டுக்காரர் முகேஷ் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தது பட்டு புடவை பத்து ரூபாய்க்கு பதினாயிரம் கோடி.
முகேஷ்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இந்த டே முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்துருச்சு. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் எல்லாமே எடுத்து சமைச்சோம் எங்கள் வீட்டில். ஸோ ஏகப்பட்ட சிக்கன், மட்டன், அதுக்கப்புறமேட்டு ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் எக்கு சொல்லிட்டு பிரியாணி போட்டு சமைச்சோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ
இப்போ பாரு.
ஏய் ஏய், அவ்வளவுதான், சும்மா ரெண்டு செகண்ட் கிண்டா போதும்.
போதும் போதும், எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க.
எல்லாம் நிக்கிறது, பேசுறது, உட்காந்துருக்கிறது அதெல்லாம் எடுத்து வச்சு ஒட்டுக்கா போடணும். நீ போடுறது நிக்கிறது மட்டும் தான் போடுற. ஏக்கா.
அதுக்கு
இப்படி உட்காந்துருக்குது. அதுதான் நான் ஓட சொன்னேன். அங்க பாரு, அவ இன்னும் அவளுக்கு இடமே.
சோசியல் மீடியாலே இல்லை, தயவு செஞ்சு அந்த மாதிரி போட்டுறாத.
நானும் அப்படிதான் ஒளிஞ்சிட்டு தான் உட்காந்துருக்கேன்.
யாரு தேடுறா நம்மள? ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. So மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. பாய் மக்களே.